அண்மை செய்தி, மாம்பழம் சின்னம் கோரி ராமதாஸ் கடிதம் எழுதியுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. தலைமை தேர்தல் அதிகாரிக்கு ராமதாஸ் மாம்பழம் சின்னம் கோரி கடிதம் எழுதியிருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விவரங்கள் என்ன?
வணக்கம். மாம்பழ சின்னம் தொடர்பாக மீண்டும் தேர்தல் ஆணையத்தில் ராமதாஸ் தரப்பு முறையீடு செய்திருக்கிறார்கள். 17ஆம் தேதி விசாரிப்பதாக தேர்தல் ஆணையம் தரப்பிலிருந்து தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகார் தேர்தலில் போட்டியிட வசதியாக தங்களுக்கு மாம்பழம் சின்னத்தை ஒதுக்க வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் தரப்பு தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டதாகவும் தேர்தல் ஆணையம் அவர்களுக்கு மாம்பழ சின்னத்தை ஒதுக்கியதாக கடிதம் அனுப்பியது. இது தொடர்பாக ராமதாஸ் தரப்பு தேர்தல் ஆணையத்தை அணுகியது. பீகார் தேர்தலில் அவர்கள் போட்டியிடவில்லை, தேர்தல் ஆணையத்தை ஏமாற்றி மாம்பழ சின்னத்தை பெற்றிருக்கிறார்கள் என்று முறையிட்டனர். இந்த நிலையில் இன்று பீகாரில் வாக்குப்பதிவு நிறைவடைந்துள்ள நிலையில் பீகார் தேர்தலில் அன்புமணி தரப்பு போட்டியிடவில்லை என்பது நிரூபணமாகியுள்ளது. எனவே தேர்தல் ஆணையத்திற்கு ராமதாஸ் தரப்பு கடிதம் எழுதியிருக்கிறது. அந்த கடிதத்தில் முறைகேடு செய்து மாம்பழம் சின்னத்தை அன்புமணி தரப்பு பெற்றுள்ளதாகவும் அந்த கடிதத்தில் ராமதாஸ் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இது தொடர்பாக தேர்தல் ஆணையம் விசாரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியதாக தெரிகிறது. அதே போல கடந்த எந்த தேர்தலாக இருந்தாலும் சரி, 1989 தற்போது வரை எந்த தேர்தலாக இருந்தாலும் சரி, அது உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும், ஏன் கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலின் போது கூட தேர்தல் படிவமான அந்த ஏ மற்றும் பி ஃபார்மில் நான் தான் கையெழுத்திட்டேன், என் தரப்பிற்கு தான் மாம்பழ சின்னம் என்பது ஒதுக்கப்பட்டது. அதனால் இந்த முறையும் தங்கள் தரப்புக்குத்தான் மாம்பழம் சின்னம் ஒதுக்கப்பட வேண்டும் என்று ராமதாஸ் அவர்கள் தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த கடிதமும் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக வருகின்ற 17ஆம் தேதி விசாரணை நடத்தப்படும் என்று தேர்தல் ஆணையம் தரப்பிலிருந்து தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.